அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் நானூற்றி முப்பத்தி எட்டாவது மூலிகையை நம்ம கொக்கோ மரத்தை பற்றி அலச இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோ கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலும் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம போடக்கூடிய ஒரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் என்னோட இணைந்து அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த கொக்கோ மரத்தை பற்றி நம்ம அலசலாமா? இதனுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்ப வகைகளை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கேன், அது ஓடிட்டு இருக்கு, நீங்களும் பார்த்து தரீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த கொக்கோ மரத்தினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கக்கோவா, கோகோ பழமரம், கோகோ செடி, சாக்லேட் மரம் அப்படின்னு சில பெயர்கள் இருக்குது. இதை மலையாளத்தில் கொக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஆங்கிலத்தில் chocolate plant, chocolate tree, cacao அப்படின்னு சொல்கிறாங்க. theobroma cacao என்ற இதனுடைய அறிவியல் பெயருக்கு தெய்வங்களின் உணவு, அதாவது இந்த பழமானது தெய்வங்களுக்கான உணவாக மட்டுமே படைக்கப்பட்டுள்ளது என்று அர்த்தம் அவங்க. அடுத்து இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த செடியோடு சேர்த்து இதனுடைய பேரினத்தில் மொத்தம் இருபது வகை தாவரங்கள் வரைக்கும் உலகம் முழுவதும் இருக்குங்க. அடுத்து இது எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா இது அமெரிக்காவை தாயகமாக கொண்ட மரமாகும். அங்கிருந்து மற்ற நாடுகளுக்கு இதனுடைய பொருளாதார ரீதியான பயன்பாடு காரணமாக பரவியது. இது சாதாரணமாக மித வெப்பமண்டல பகுதியில், அதாவது ஈரமான இலைமக்குகள் செறிந்த வளமான மண் பகுதிகளில் நன்றாக வளரக்கூடியது. இது வளர்வதற்கு நிழலும் ஈரப்பதமும் அவசியமாகும். அடுத்து இதனுடைய அமைப்பு பற்றி பார்க்கலாம். இந்த கொக்கோ மரமானது நான்கு மீட்டர் முதல் அதிகபட்சம் எட்டு மீட்டர் வரை உயரமாக வளரக்கூடிய குறு மர வகையைச் சேர்ந்த தாவரமாகும். இது பல கிளைகளை தோற்றுவித்து வளர்கின்றது. இதனுடைய இலைகள் காப்பி செடியினுடைய இலைகள் போல, ஆனால் அதைவிட நீளமாகவும் சற்று அகலமாகவும் காணப்படுகிறது. இதனுடைய பூக்கள் புளியம்பூ போல நேரடியாக மரத்தண்டுகளிலிருந்தே பூக்கிறது. இந்த பூக்கள் புளியம்பூ அளவில் ஐந்து இதழ்களை உடைய இள மஞ்சள் நிற பூவாக உள்ளது. இது சீசனில் கொத்து கொத்தாக இந்த பூக்கள் பூக்கின்றது. இதனுடைய காய்களும் இதனுடைய தண்டுகளிலேயே உருவாகிறது. இந்த காய்கள் சவு சவு காய் போல அதைவிட பெரியதாகவும் பள்ளமான வரி கோடுகளுடனும் காணப்படுகின்றது. இதனுடைய முற்றிய காயினுடைய வெளிவோடு மிக கடினமான உரையாக உள்ளது. இந்த கடினமான வெளி உரையினுடைய உள்பகுதியில் சீத்தாப்பழத்தினுடைய சுளைகள் போல இதனுடைய பழம் இருக்கும். ஒரு சுளைக்கு ஒரு விதை வீதம் காணப்படுகிறது. இதனுடைய விதையானது காப்பி நிறத்தில் பார்க்க சாக்லேட் போலவே காணப்படுகின்றது. ஒரு காய்க்குள் ஏறத்தாழ பத்துக்கும் மேற்பட்ட விதைகள் காணப்படுகின்றன. இந்த மரமானது வருடம் முழுவதும் பூத்து காய்த்தாலும் ஜனவரி மாதம் பூக்க ஆரம்பித்து மார்ச் மாதத்தில் காய்களும் மே மாதத்தில் பழங்களும் ஜூன் ஜூலை மாதங்களில் அறுவடையும் செய்ய வேண்டும். பெரும்பாலும் சரியான நேரத்தில் அறுவடை செய்யவில்லை என்றால் அணில் மற்றும் சில பறவைகள் இந்த பழத்தை துளையிட்டு இதனுடைய விதைகளை சாப்பிட்டு விடுகின்றன. இந்த கோகோ மரத்தினுடைய விதைகளை கோகோ beans அப்படின்னு அழைக்கிறாங்க. இதனுடைய பிஞ்சுகள் பச்சையாகவும் முற்றிய காய்கள் மஞ்சள் நிறத்திலும் பழங்கள் அடர் மஞ்சள் நிறத்திலும் காணப்படுகின்றன. அடுத்து இதனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த கோகோ மரத்தினுடைய விதைகளே அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. இதனுடைய விதைகளை பக்குவப்படுத்தி தூளாக்கி இதிலிருந்து சாக்லேட் மற்றும் பட்டர் ஆகியவை தயாரிக்கப்படுகிறது. இதனுடைய விதைகளானது மனச்சோர்வு, தூக்கமின்மை, பதட்டம், குறைந்த இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மூளைச்சோர்வு, இதய நோய்கள், இரத்தம் உறைதல் பிரச்சனை, அதாவது பிளட் கிளாட் அப்படின்னு சொல்லுவாங்க, இது போன்ற பல பிரச்சனைகளையும் சரி செய்ய பயன்படுத்தப்படுகிறது. இதனுடைய விதைகளில் ஃப்ளேவனாய்டுகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிக அளவில் நிரம்பியுள்ளன. அடுத்து இதனுடைய பயன்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய முற்றாத இளம் பிஞ்சு அல்லது காய்களை கத்தியால் குறுக்கே அறுத்தால் உள்ளே உள்ள விதை மற்றும் சுளைகள் வெண்மையாக கொடிக்காய் சுளை போல மென்மையாக இருக்கும். அதை அப்படியே விதைகளுடன் சாப்பிடலாம், சுவையாக இருக்கும். ஆனால் முதிர்ந்த பழங்களில் உள்ள சுளைகளை மட்டுமே சாப்பிட முடியும். விதைகளுடன் சாப்பிட்டால் சுவை மாறும், விதைகள் கடினமாக இருக்கும். நான் மலைப்பகுதிக்கு செல்லும் பொழுது நிறைய இதை வந்து சாப்பிட்ருக்கேன். ரொம்ப முத்தின பழங்கள் வந்து சுளையோடு இருக்கும், சுளையை மட்டும் தான் சாப்பிட முடியும். இளங்காய்களை வந்து நம்ம ஓட்டை மட்டும் நீக்கிட்டு அந்த சுளைகளை அப்படியே சாப்பிடலாம். இதனுடைய முற்றிய விதைகளை சேகரித்து வெயிலில் காய வச்சு காப்பி கொட்டை போல் வறுத்து பொடியாக்கி சாக்லேட், ஐஸ்கிரீம், பட்டர் போன்ற பலவிதமான தின்பண்டங்கள் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. இந்த விதையிலிருந்து சாக்லேட் தயாரிப்பதால் இதற்கு சாக்லேட் மரம் என்ற பெயர் வந்தது. இதனுடைய விதைகளை வறுத்து தூளாக்கி நம் வீட்டில் செய்யும் பலவிதமான தின்பண்டங்களில் சேர்த்து பயன்படுத்துவதன் மூலம் மூளைக்கு செல்லக்கூடிய இரத்தத்தினுடைய அளவு கூடும், இதய பாதிப்புகள் குறையும், இரத்த அழுத்தம் நிலையாக இருக்கும். இது இன்சுலினுடைய அளவை கூட்டி சர்க்கரை நோய் வராமல் பாதுகாக்கிறது, இரத்த உறைதல் நோய் வராமல் தடுக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் இதை வந்து அதிகம் சாப்பிடக்கூடாது. மற்றவங்க வந்து இதனுடைய காயையும் சரி, இதனுடைய விதைகள் மற்றும் விதை பவுடரையும் சரி தாராளமாக சாப்பிடலாம், நன்மையை தரும். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா சாக்லேட் தயாரிக்கிறதுக்கு முக்கால்வாசி இதனுடைய விதைகளை தான் பயன்படுத்துகிறாங்க. அடுத்து இந்த மரம் எப்படி தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய விதைகள் மூலம் இது இனவிருத்தி ஆகிறது. இது பெரும்பாலும் தனி விவசாயமாக இல்லாமல் தென்னை, பனை மற்றும் பிற நிழல் தரக்கூடிய மரங்களுக்குள் ஊடுபயிராகவே வளர்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த கோகோ மரம் வளர்வதற்கு நிழல் அவசியமாக தேவைப்படுகிறது. இனிமேல் இதனுடைய காய்கள் கிடச்சுன்னா உடச்சி உள்ளே இருக்கக்கூடிய சுளைகளை சாப்பிடாம வந்துடாதீங்க. சாப்பிட்டு வந்து கீழே கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நம்ம சாக்லேட் தயாரிக்க பயன்படக்கூடிய கோகோ மரத்தை பற்றி அலசலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்களை ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் நம்ம நண்பர்களுக்கு அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகை அலசலோடு உங்களோட இணைந்து அலசும் வரை உங்களிடமது விடைபெற்றுக்கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.